இந்த கணக்கில் முக்கோணத்தினுடைய பக்க அளவுகள் கொடுத்துட்டு அதனுடைய பரப்பளவு கேட்குறாங்க. இது ஒரு அசம பக்க முக்கோணம். பரப்புக்கான வாய்ப்பாடு root of S into S minus A, S minus B, S minus C. இந்த வாய்ப்பாடை பயன்படுத்தி போடுறதை விட நம்ம மிக எளிமையாக இன்னொரு முறையில் போடலாம். அது எவ்வாறுங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்துட்டு கொடுக்கப்பட்ட பக்க அளவுகள் ஒரு செங்கோண முக்கோணத்தை அமைக்குதான்னு பார்க்குறோம். அதற்கு என்ன பண்ணலாம்னா இரண்டு சின்ன அளவுகளை வர்க்கப்படுத்திக்கிறோம். இங்கே எட்டையும் ஆறையும் வர்க்கப்படுத்தி கூட்டுறோம். எட்டு எட்டு அறுபத்தி நாலு ப்ளஸ் ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் நூறு. நூறுங்கிறது மூன்றாவது பக்கத்தினுடைய வர்க்கத்துக்கு சமமாக இருக்குது. அப்போ கொடுக்கப்பட்ட அளவுகள் வந்துட்டு ஒரு செங்கோண முக்கோணத்தை அமைக்குது. எனவே இந்த வாய்ப்பாட்டை பயன்படுத்த தேவையில்லை. அதற்கு என்ன பண்ணலாம்னா பரப்பு ஈக்குவல் டு அரை பிஹெச். இதில் பெரிய அளவை எடுத்துக்க தேவையில்லை. ரெண்டு சின்ன அளவை மட்டும் நம்ம அரை பிக்கு பதிலாக எட்டுன்னு எடுத்துக்கலாம், ஹெச்சுக்கு பதிலாக ஆறுன்னு எடுத்துக்கலாம். இது அடிப்பக்கம், இது உயரம்னு எடுத்துக்கலாம். இதை டிவைட் பண்ணால் நாலாறு இருபத்தி நாலு மீட்டர் ஸ்கொயருங்கிறது ஆன்சர். இந்த வாய்ப்பாடு பயன்படுத்தி போட்டாலும் அதே தான் ஆன்சர் வரும். Thank you.